ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கமல் நடித்து படுதோல்வி அடைந்த பன்னிரெண்டு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகுதான் கமலுக்கு ஒரு ஸ்டெடியான மார்க்கெட் வந்தது. அதற்கு முன்பு பல கதாநாயகர்களுடன் இணைந்து பல படங்களில் நடித்தார். இப்பொழுது கமல் தனி கதாநாயகராக நடித்து ஐம்பது நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்த படங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் சிகப்புக்கல் மூக்குத்தி, கமல் ஸ்ரீதேவி நடித்த படம். வலம்புரி சோமநாதன் இயக்கிய படம். இந்த படம் நாற்பது நாட்களுக்கும் கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து மரியா my darling, கமல் ஸ்ரீபிரியா நடித்த படம். துரை இயக்கிய படம். இந்த படம் நாற்பது நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து சங்கர்லால், கமல் ஸ்ரீதேவி நடித்த படம். டி என் பாலு இயக்கிய படம். இந்த படமும் நாற்பது நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து பகடை பனிரெண்டு, கமல் ஸ்ரீபிரியா நடித்த படம். என் தாமோதரன் இயக்கிய படம். இந்த படமும் நாற்பது நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து மங்கம்மா சபதம், கமல் மாதவி நடித்த படம். கே விஜயன் இயக்கிய படம். இந்த படம் நாற்பது நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து கலைஞன், கமல் பர்ஹீன் நடித்த படம். ஜி பி விஜய் இயக்கிய படம். இந்த படமும் நாற்பது நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து ஹேராம், கமல் ஷாருக்கான் நடித்த படம். கமலை இயக்கிய படம். இந்த படமும் நாற்பது நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து மன்மதன் அம்பு, கமல் த்ரிஷா நடித்த படம். கே எஸ் ரவிக்குமார் இயக்கிய படம். இந்த படமும் முப்பது நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து உத்தம வில்லன், கமல் பூஜா குமார் நடித்த படம். ரமேஷ் அரவிந்த் இயக்கிய படம். இந்த படமும் முப்பது நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து விஸ்வரூபம் டூ, கமல் பூஜா குமார் நடித்த படம். கமல் இயக்கிய படம். இந்த படம் நாற்பது நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது.
அடுத்து இந்தியன் டூ கமல் பிரியா பவானி சங்கர் நடித்த படம். சங்கர் இயக்கிய படம். இந்த படம் முப்பது நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து தக்லைப் கமல் த்ரிஷா சிலம்பரசன் நடித்த படம். மணிரத்னம் இயக்கிய படம். இந்த படம் இருபத்தி ஐந்து நாட்கள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. ஆக இந்த பனிரெண்டு படங்களும் கமல் நடித்து படுதோல்வி அடைந்த படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.